ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நம்ம வந்து இப்போ என்ன பார்த்துட்ருக்கோம் அப்படின்னா, நான் வந்து ஆடி மாதம் பிறந்து நாலாவது வர ஞாயிற்றுக்கிழமையில் நாங்கள் கூழ் ஊற்றுவோம். அதுக்கு முன்னாடி வர வெள்ளிக்கிழமையில் நம்ம ஊரில் இருக்க ஸ்ரீதேவி காமாட்சி வண்டியம்மன் கோவில், அங்கே வந்து நாங்கள் பொங்கல் வச்சு வழிபடுவோம். நான் வந்து புடவை சாத்தி அர்ச்சனை பண்ணி பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டுட்டோம். இந்த கோவில் ரொம்ப அழகாக இருக்கும். நான் அதை உங்களுக்கு தனியாக ஒரு நாள் வீடியோ எடுத்து போடுறேன். என்னென்னா, இந்த கோவில்லையே விநாயகர் இருக்காங்க, முருகர், சாய்பாபா, அப்புறம் ஜெய் ஹனுமான், ஆஞ்சநேயர், துர்கை, அப்புறம் கருப்பர் இருக்காங்க, எல்லாமே இருக்காங்க. நான் உங்களுக்கு தனியாக அதை நான் வீடியோ எடுத்து போடுறேன். சும்மா நான் ஜஸ்ட் ஷேர் பண்ணிக்கிறேன் உங்கள் கூட என்னெல்லாம் செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு டக்குன்னு வந்து சேரும். சிக்கன் குழம்பு வச்சாச்சு, அதுக்கப்புறம் மீன் குழம்பு வச்சாச்சு, அப்புறம் முருங்கைக்கீரை பொரியல், அதுக்கப்புறம் சாதம் வடித்து வச்சாச்சு. இது கருவாடு குழம்பு ஸ்பெஷல் இல்லையா, அம்மனுக்கு கூழ் கருவாடு குழம்பு ரொம்பவே ஸ்பெஷல். அதனால் எல்லா காயும் போட்டு மொச்சக்கொட்டையெல்லாம் போட்டு கருவாடு குழம்பு, முட்டை வேக வச்சு வச்சாச்சு, ரசம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொழுக்கட்டை, வெள்ளைப்பாகு கொழுக்கட்டை. அதில் வந்து விளக்கு வைப்போம். நீங்கள் எல்லாம் விளக்கு வைப்பீங்களான்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. கூழ் வந்து கரைச்சி வச்சாச்சு. வெளியே ஒரு ட்ரம்லேயும் பூஜை ரூமில் ஒரு சின்ன ட்ரம்லேயும் கரைச்சி வச்சாச்சு. அவ்வளோதான், படையல் போட்டு முடிச்சாச்சு. இதோட கூழ் எடுத்துகிட்டு போய் வெளியே வச்சு எல்லாருக்கும் கொடுத்து காலி பண்ணிவிடுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். மறக்காமல் எல்லோரும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. நம்ம மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங். Take care all. Bye.